ஊழல் ஒழிப்பது என்பது எல்லாரும் செய்ய வேண்டிய பணிகள் தான். அது தொடர்ச்சியாக அவர் அந்த டைரக்டர் சங்கர் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அது ஒன்றும் மாற்று கருத்தில், எங்களுக்கு மாற்று கருத்தில். ஆனால் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய எந்தவித தவறும் செய்யாத எங்களை தரவு உள்ளிட்டார்களை டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்ஸ் கொண்டு போய் நீங்கள் நிப்பாட்டி 300 ரூபா தாய் மசாஜுக்கு போகிறாங்க, அந்த அளவுக்கெல்லாம் போகிறதில்ல. அதெல்லாம் வந்து மிக அதீதமான ஒரு கற்பனை, அதீதமான கற்பனை. கதை தாங்க, கதை இன்றைக்கு நிஜமாக மாறுதில்ல. கதை தான் நம்ம பார்க்குறது, ஒவ்வொருத்தருடைய பார்வை தானே. அது எங்கள் பார்வையில் எங்களுடைய வாழ்க்கையை அது பாதிக்கிறது, அவ்வளோதான். ஏன்னா எதுவுமே செய்யாதவங்களுக்கு இது வருதில்ல. எங்களுக்கு அந்த வாய்ப்பே கிடைக்கல, ஊழலுக்கான வாய்ப்பே எங்களுக்கு இல்லை, லஞ்ச லாவண்யத்துக்கான வாய்ப்பே எங்களுக்கு இல்லை. த்ரூ எல்லாமே டிஜிட்டல் பேமெண்ட்டு தான். அதனால் வந்து அதுவும் அவர் சித்தரிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு
ஷார்ட்டாக முடிச்சு.
ஹைடெக் இ சேவை மையம்
indian 2 திரைப்படம் லைக்கா புரொடக்ஷன் தயாரிப்பில் இயக்குனர் சங்கர் அவர்களின் தயாரிப்பில் வெளியானது. அந்த திரைப்படத்தில் இ-சேவை மையம் மற்றும் ஆதார் சேவை மைய தொழிலாளர்களை இழிவாகவும் ஊழல்வாதிகள் என்றும் சித்தரிக்கப்பட்டுள்ளது. அந்த காட்சியில் 300 ரூபாய் பணம் கொடுத்தால்தான் இ-சேவை மையத்தில் கையெழுத்திடப்படும், ஆதார் புகைப்படம் பெற முடியும் என்று காட்சிகள்லாம் இடம்பெற்றுள்ளது. இ-சேவை மையத்தில் அந்த மாதிரியான பணிகள் எதுவும் கிடையாது. ஆதார் சேவை மையத்திலும் புகைப்படம் எடுக்கும் பணி மட்டுமே நடைபெற்று வருகிறது. பொதுமக்கள் அளிக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் மட்டுமே பணியாளர்கள் தரவுகளை பதிவேற்றுகின்றனர். இ-சேவை மையத்தில் அங்கீகாரம் செய்ய எதுவும் வழிவகை இல்லை. தவறான சித்தரிக்கப்பட்ட காட்சிகள் indian 2 திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ளது. அந்த காட்சிகளை நீக்க வேண்டும் என்று தமிழ்நாடு தரவு உள்ளீட்டாளர் சங்கம் கேட்டுக்கொள்கிறது.
நீக்க வேண்டும்.
இ-சேவை மையத்தில் முக்கியமாக பல்வேறு பிரச்சனைகள் உள்ளது. தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவன இ-சேவை மையத்தில் அடிப்படை கட்டமைப்பு, அடிப்படை உபகரணங்கள் பொதுமக்களுக்கு சேவை செய்ய எதுவுமே நிர்வாகம் தரப்பில் வழங்கப்படுவதில்லை. ஊழியர்களுக்கு மிக குறைந்தபட்ச ஊதியமே அரசு நிறுவனங்கள் வழங்கி வருகிறது. இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் indian 2 திரைப்படத்தில் வரும் காட்சிகள் இ-சேவை மைய தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. இது காட்சிகள் அனைத்தும் உண்மைக்கு புறம்பானதாக உள்ளது.
முக்கியமாக இந்த படத்தில் வந்து இ-சேவை, தமிழகத்தினுடைய இ-சேவை மையங்கள், தமிழகத்தின் டாக்டிவ் என்று சொல்லக்கூடிய தமிழக அரசு கேபிள் டிவி நிறுவனத்தினுடைய, அது ஒரு பொதுத்துறை நிறுவனம், அந்த நிறுவனத்தில் பணி செய்யக்கூடிய இ-சேவை மையம் கிட்டத்தட்ட 22,000 மையங்கள் என்பது தமிழகத்தில் இருக்கிறது. அத்தனை மையங்களிலுமே இப்போ ஊழியர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிற டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் சொல்லக்கூடியவர்கள் வேலை செய்ய சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறாங்க. அவர்களை இழிவாக பேசுவது, லஞ்சம் வாங்குறாங்கன்ற பேசுவது என்பது மிகவும் கொடூரமான விஷயமாக நாங்கள் பார்க்குறோம். சங்கத்து சார்பாக நாங்கள் பார்க்குறோம். குறிப்பாக வந்து எல்லாமே இன்றைக்கி டிஜிட்டல் மயம். இப்போ நான் போய் ஒரு டேட்டா பர்த் சர்டிஃபிகேட் வாங்கினேன்னா எனக்கு நான் இப்போ டேட்டாஸ் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, தரவுகள் கொடுத்தேன்னா அது தரவுகள் உள்வாங்கி கொண்டு எனக்கான என்ன அதுக்கான பணம் இருக்குது, அந்த பணத்தை வந்து திரும்பி ஓடிபி மூலமாக கேட்கும், என்னோடய ஃபோனுக்கு வரும். இல்லை வெரிஃபிகேஷன் ஆன பிறகு தான் வந்து நம்ம பணத்தை கொடுக்குறோம். இதில் லஞ்ச லாவண்யத்துக்கு ஊழலுக்கு எந்த விதமான இதுவே இல்லை, சாதுரியங்கள் இல்லை, வழிமுறைகளும் இல்லை. இந்த எல்லாமே டிஜிட்டல் பேமெண்ட்டாக நடக்கக்கூடிய விஷயம் இது. ஆகையினால வந்து அதை வந்து தவறுதலாக தனக்கு ஒரு லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும், ஊழலை ஒழிக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக பேசி கொண்டிருக்க அவருடைய படத்துல எல்லாம் சித்தரித்து கொண்டு வரக்கூடிய இந்தியன் ஒன்றில் அதான் சொன்னார். வர்மகலையில் அந்த கலைகள் மூலமாக சொன்னவர் இன்றைக்கும் தன்னை ஒரு ஊழலை ஒழிக்க வந்த ஒரு முக்கிய பிரமுகராக காட்டுவது என்பது அவருடைய பாவமாக நாம் கருதுகிறேன். அதை இதன் மூலமாக நாட்டில் எவ்வளவோ ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு முன்னாடி பேசின கூட நில அபகரிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அது தோழர் அந்த திருமாவளவன் தோழர் பேசினது போல் அல்லது முருகன் காந்தி பேசினது போல் பல்வேறு விஷயங்களில் இன்றைக்கு நில அபகரிப்பு, தொழிலாளர் பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இந்த ஒரு சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் இவங்க தன்னுடைய வாழ்வாதாரத்திற்காக நியாயமாக வேலை செய்யக்கூடிய இந்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்ஸ்கள், தரவு உள்ளீட்டாளர்களை மிக கேவலமாக சித்தரிப்பது என்பது மிகவும் மன உளைச்சலுக்கு ஆட்படுத்திருக்காங்க. நாங்கள் வந்து இப்போ உங்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் தமிழக அரசுக்கும் அதே போன்று நம்முடைய மக்களுக்கும் இதை எடுத்து செல்ல வேண்டும். நீங்கள் யார் வேணால் கேட்டு பாருங்கள், நம்ம பொதுமக்களை டிஜிட்டல் பேமெண்ட் மூலமாக இந்த தர உள்ளீட்டாளர்கள், அதோட ஆதார் கார்டு கொடுக்கக்கூடியவர்கள் எந்தவித ஊழலும் செய்ய மாட்டார்கள், ஊழலுக்கு உட்படுத்த மாட்டார்கள் என்பதுதான் எங்களுடைய இது. ஆகவே தவறுதலாக சித்தரிக்கப்பட்டிருக்கக்கூடிய, வேண்டுமென்றே சித்தரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த படத்தினுடைய அந்த காட்சிகளை நீக்க வேண்டும், லைக்கா நிறுவனம் நீக்க வேண்டும். குறிப்பாக நம்முடைய சர்வதேச புகழ்பெற்ற சங்கர் அவர்கள், இயக்குநர் சங்கர் அவர்கள் இதை நீக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதானமான குறிக்கோள், கோரிக்கை. அது மட்டுமல்ல, இன்றைக்கு தோழர் சொன்னது போன்று, நம்முடைய சங்கத்துடைய பொதுச் செயலாளர் தோழர் மனோஜ்குமார் சொன்னது போன்று, இன்றைக்கு தமிழக அரசுடைய இ-சேவை மையங்கள் மிகவும் சாதனங்கள் அற்று, பேப்பர் இல்லை, டோனர் இல்லை, அப்படிப்பட்ட ஒரு எந்தவித பாதுகாப்பும் இல்லாத அளவிற்கு அந்த இ-சேவை மையங்கள் சென்று கொண்டிருக்கிறது, இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை சரி செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதானமான குறிக்கோள். அது மட்டும் இல்லை, இவர்களை தொழிலாளர்களாக அங்கீகரித்து இவர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியம், அரசு அறிவித்திருக்கக்கூடிய குறைந்தபட்ச ஊதியம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை, சட்ட ரீதியான சலுகைகளை இவர்களுக்கு தர வேண்டும் என்பதை எங்களுக்கு பிரதானமான குறிக்கோளாக இந்த பிரஸ் மீட் மூலமாக நாங்கள் சொல்ல வேண்டியது தோழர்களே.
சார், இந்தியன் 2ல நிறைய துறை சார்ந்து அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி தப்பு நடக்குது, ஊழல் நடக்குது. இ-சேவை மையம் அதுல குறிப்பா ஒரு நபர் பண்ற தப்பை தான் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க.
அந்த மாதிரி பணியே இல்லை சார்.
ஒட்டுமொத்த இ-சேவை மையமே அங்க வந்து இல்லை அப்படின்றத அவர் அங்க எங்கேயுமே மென்ஷன் பண்ணல.
சொல்
இ-சேவை மையம் எல்லாருமே இப்படிதான் நடக்குது. ஒரு நபர் அங்க இவ்வளவு கொள்ளையடிக்கிறாரு, இவ்வளவு ஊழல் பண்றாரு அப்படிங்கிறது அங்க காட்சியா இருக்கும். அது எப்படி ஒட்டுமொத்த இ-சேவை மையத்தை அசிங்கப்படுத்துறதுதான் எப்படிங்க சார்? அப்ப எப்படி ஊழலை பத்தி எப்படிதான் சொல்ல முடியும் வெளியே?
அவங்க குறிப்பாக இ-சேவை மையத்தில் அந்த மாதிரி ஊழல் எதுவும் இல்லை சார்.
சார், முதல்ல அவர் அரசு அதிகாரியாக காட்டியிருக்காங்க சார்.
சார், இங்க இருக்கிற சாமானியன் எல்லாருக்குமே தெரியும், ஒரு இடத்துக்கு போனா, கவர்மெண்ட் ஆஃபீஸ் போனா காசு இல்லாம ஒரு வேலையும் நடக்காதுன்னு.
இ-சேவை மையம் ஃபுல்லாக டிஜிட்டலைஸ் சார்.
கையில காசே வாங்குறது இல்லையா யாரும் அங்க?
ஆமாம், ஸ்வைப்பிங் தான், ஸ்வைப்பிங் மிஷினில் தான் பண்ணுறது.
எல்லா இ சேவை மையங்களும் டிஜிட்டல்ல தான் அங்க செயல்படணும்னு இது கிடையாது.
ஒரு
இங்க ஏ கிளாஸ் தவிர
அவர் சொல்கிறது அரசு இ-சேவை மையம் சார், கவர்மெண்ட் ஆஃபீஸ் தான் காமிக்கிறாரு. அரசு இ-சேவை மையங்கள் ஃபுல்லாக டிஜிட்டலைஸ் ஆகிடுச்சு.
நாங்கள் அரசியல் சேவைகள் தான் நாங்கள் பேசுகிறது.
ரெண்டாவது, அரசு இ-சேவை மையங்களில் இ-சேவை மைய அதிகாரி வந்து கெசட்டட் ஆஃபீஸர் கிடையாது. இ-சேவை மைய தொழிலாளி வந்து க்ரீன் இங்கில் சைன் பண்ணுற வேலையும் அவருக்கு கிடையாது. அந்த காட்சியில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்மில் புள்ளி வச்சிருந்தா இவர் சைன் பண்ணுவார், ஆத்தரைஸ் பண்ணுவார். இ-சேவை மைய ஊழியர்களுக்கு ஆத்தரைஸ் பண்ணுற வேலையே கிடையாது சார். அங்கே ஒன்லி டேட்டா, பப்ளிக் கொடுக்குற டேட்டாவை கம்ப்யூட்டரில் அப்டேட் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
அதே மாதிரி ஆதாருக்கு ஒரு ஃபார்முக்கு 300 ரூபா, நான் சைன் பண்ணால் 300 ரூபான்றாரு. அது அதிகாரம் பண்ணுறதுக்கு அவர் கிடையாது. அது UIDAI தான் அதை அப்ரூவ் பண்ணணும். இவர் டேட்டா என்ட்ரி மட்டும் தான் பண்ணணும். நெக்ஸ்ட் அந்த அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ் என்னன்னு கூட அந்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரோட பார்க்க முடியாது. அங்கே என்ன நடக்குதோ அதுக்கப்புறம் தான் நமக்கு ஸ்டேட்டஸே தெரியும். அப்படி ஒரு நிலைமை இருக்கும்போது இங்கே ரெவன்யூ சர்டிஃபிகேட்ஸ் அப்ளை பண்ணீங்கன்னா தாசில்தார்கிட்ட போய் சார் ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்குன்னு கேட்கலாம். ஆனால் UIDல இங்கே அப்படி கேட்கவே முடியாது. அது எப்போ வருதோ அப்போ தான். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அது பிளாக் மார்க்னு ஒன்று இருக்கும். அதில் 6 மாதம் தொடர்ந்து விழுந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் யாரையுமே போய் கேட்க முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில் இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆதாருக்கு 300 ரூபா வாங்கிட்டு நான் சைன் போட்டேன்னா எனக்கு வந்து அந்த 300 ரூபா கிடைக்கும்ன்ற மாதிரி பதிவு பண்ணுறது தப்பு. ரெண்டாவது, அவர் க்ரீன் கலர் சிக்னேச்சர் பண்ணுறாரு. அந்த ஆஃபீஸோட கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா ஏசி முதற்கொண்டு எல்லாமே இருக்குது சார். சார் பாத்ரூம் வசதி இல்லை சார் லேடிஸ்க்கு. எதிர் வீட்டு கதவை போய் தட்டி போய் பாத்ரூம் இருந்தால் நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்ற சொல்கிற நிலைமை தான் சார் இங்கே இருக்குது. ஆனால் அவர் அப்படி ஒரு கட்டமைப்பை காட்டி ஒரு சிசி கேமராலாம் இல்லவே இல்லை சார். சாதாரண ஒரு இருப்பிட வசதி கூட அந்த இ-சேவை மையத்தில் இல்லை சார். நானும் ஒரு இ-சேவை தொழிலாளர் தான். இந்த அரசு கேபிள் டிவி பழிவாங்கப்பட்டு தான் இப்படி வெளியே வந்திருக்கேன் நானும்.
சார், ஒவ்வொரு முறையும் இ-சேவை மையத்துக்கு நாள்தோறும் ஏகப்பட்ட பேர் வராங்க போறாங்க.
ஆமாம், எல்லாருக்குமே கசப்பான அனுபவம் இருக்கும் சார்.
வரவங்க எல்லாருக்குமே ஒரே நாள்ல இந்த அவங்களுடைய தீர்வுங்கிறது, அவங்களுடைய வேண்டுகோள்ங்கிறது நிறைவேற்றப்படுறது இல்லை.
சொல்கிறது கேளுங்க,
வராங்க, இன்னொரு நாள் வாங்க, சிஸ்டம் ஸ்லோவா இருக்கு, இல்லை நீங்க இன்னொரு நாள் வாங்க அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. 90% இருக்கு.
ஆமாம் சார்.
அதுக்காக நீங்க இது வரைக்குமே இந்த மாதிரி சங்கங்கள் எதுவும் முன் வந்தோ ஒரு போராட்டங்களோ இல்ல பிரஸ் மீட்டோ நடத்தவே இல்லை.
இல்லை
உங்களை தப்பா இல்ல
ஐயா,
சொல்லி முடிக்கிட்டோங்க, கேள்வி கேளுங்க முதல்ல.
தப்பா உங்களை சித்தரிச்சிட்டாங்கன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும் இப்படி முன் வரீங்க. மக்களோட பிரச்சனைகளுக்காக நீங்க வரவே இல்லையே.
மக்கள் பிரச்சனைக்காக இந்த உட்காந்துருக்கிற பொதுச் செயலாளர் பேப்பர் டோனர் கொடுக்கறது இல்லைன்னு பேப்பரில் ஆடு கொடுத்தாரு சார்.
அதன் மூலமாக பழிவாங்கப்பட்டு இன்னைக்கு
இல்ல, ஸ்ட்ரைக்கோ பெரிய மக்கள் ரீச் ஆகிற அளவுக்கு நீங்க
பண்ணியிருக்கோம் சார்,
பண்ணியிருக்கோம்.
பண்ணல. இப்ப நீங்க மீடியாவை சந்திக்கிறீங்க.
பண்ணியிருக்கோம், நிறைய பண்ணியிருக்கோம் சார்.
எல்லாம் பண்ணியிருக்கோம் சார், பண்ணி தான் இருக்கிறோம், எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
பண்ணிட்டு கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய இந்த நாங்கள் போராட்டம் கிட்டத்தட்ட 2018 தொடர்ச்சியாக போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். வழக்கு போட்டிருக்கிறோம். அதே போன்று உண்ணாவிரதம் இருந்திருக்கிறோம். மாவட்டங்களில் போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். நம்ம இங்கே கூட சேப்பாக்கோட ஒரு உண்ணாவிரதம் போராட்டம் நடத்தணும், அங்கே தான் நடத்தணும்.
முதல் போராட்டமே இங்கே தான்.
நடத்திய பிறகு பேச்சுவார்த்தைக்கு வராங்க. வந்து இது மாதிரி நாங்கள் செஞ்சு தரோம், பேப்பரு டோனர் மற்றதெல்லாம் செஞ்சு தரோம், உங்களுக்கு ஊதிய உயர்வு தானே வாங்கி தரோம்னு சொல்லி சொல்கிறாங்க. பிறகு என்ன ஆகுதுன்னா இவங்க நேரடியாக ஒரு ப்ரைவேட் லைசன்ஸ் கொடுக்குறாங்க. ப்ரைவேட் லைசன்ஸ் கொடுத்து கிட்டத்தட்ட இன்றைக்கி 20,000க்கு மேற்பட்ட ப்ரைவேட் லைசன்ஸ் கொடுத்து இருக்கக்கூடிய இ-சேவை அரசு கீழே இருக்கக்கூடிய இ-சேவை மையங்களை வந்து மூடுவதற்கான முயற்சி செய்து அதற்கான ஆர்டர்ஸும் போட்டாங்க 2021. அப்போ நாங்கள் போராட்டம் நடத்தணும். நடத்திய பிறகு சட்ட ரீதியாக நாங்கள் போக வேண்டிய கட்டாயத்துக்கு நாங்கள் எங்களை தள்ளி விட்டாங்க. சட்ட ரீதியாக போயிட்டு சென்னையில், குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய 96 மையங்களை மூடுவதாக சொன்னாங்க. என்ன காரணம் என்ன வந்து வியாபாரம் சரியில்லை, வர்த்தகம் சரியில்லை. ஒரு அரசு என்பது சேவை செய்யக்கூடிய அரசு. நீங்கள் சொன்னீங்களே இ சேவை என்பது அதுதானே, சேவை செய்யக்கூடிய அரசு. எனக்கு வந்து போதுமான வருமானம் வர்றதில்லை, வர்த்தகம் சரியில்லை, ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்த்து கிட்டத்தட்ட சென்னையில் மட்டுமே 96 சென்டர்ஸ் க்ளோஸ் பண்ணுறாங்க. அப்போ நாங்கள் வந்து ரிட்டு போகிறோம். ரிட்டு கோர்ட்டில் ரிட்டு போயிட்டு என்ஜிஆர் பிரசாத், அஜய் கோஷ் தலை அவங்க முறையிட்டு அதை வாபஸ் வாங்க தடை வாங்கியிருக்கிறோம். இப்போ தடை வாங்கி இப்போ அந்த இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதில் மேஜராக என்ன பார்க்குறோன்னா, நாம் இந்த தமிழகத்தின் சார்பு நடக்கக்கூடிய இ-சேவை மையங்கள் தொடர்ந்து நடத்தணும். ஏன்னா நீங்கள் தனியாருக்கு கொடுத்தீங்கன்னா தனியாருடைய இப்போது ஒரு பர்த் சர்டிஃபிகேட்டு 20 ரூபான்னு வச்சுக்கோ, உதாரணத்துக்கு சொல்கிறேன், 20 ரூபான்னா இ-சேவை மையம் தமிழகத்தில் இ-சேவை மையம் இல்லை. அதே நீங்கள் தனியாருக்கு இ-சேவை, அதுவும் இ-சேவை தான் போட்டிருக்காங்க, சிஎஸ்சி சென்டர் போட்டிருப்பாங்க, 200 ரூபா. இதுதான். அது இல்லாமல் இதில் பல்வேறு விஷயங்கள் மறைமுகமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம பார்க்கணும். இப்போ எனக்கு ஒரு ஜாதி சான்றிதழ் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, வேறு ஒரு மற்ற ஜாதி சான்றிதழ் வாங்கினா ஈஸியாக வாங்கலாம், என்னால் தனியாரில் போய் வாங்கணும் வாங்கலாம். அப்படிப்பட்ட பல்வேறு முறைகள் வந்து செயல்படக்கூடிய மையங்களாக தனியார் மையமும் மாறி இருக்கிறது. அதற்கான வாய்ப்புகள், ஏன்னா டிஜிட்டல் என்ன வேணாலும் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை நாங்கள் வந்து இப்போ என்ன பண்ணுறோம், அதனால தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு என்பது இ-சேவை மையம் தொடர்ச்சியாக நடத்த வேண்டும். இன்னும் பல்வேறு சேவைகளை கொண்டு வந்து சேர மற்ற மாநிலங்கள் இருக்கிற போது கேரளாவில் இருக்கிற மாதிரி அல்லது ஆந்திராவில் இருக்கிற மாதிரி 108 109 சேவைகளை இவர்கள் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இதை பலப்படுத்த வேண்டும். இது நீங்கள் சொல்ற இது வந்து இந்தியன் 2 படம் என்பது ஒட்டுமொத்தமாக நீங்கள் இ-சேவை மையங்கள் என்பது நம்ம சொல்ல முடியாது.
அந்த அதில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள், அதுதான் இ-சேவை மையம் என்பது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய இ-சேவை மையங்கள், தனியார் மையங்கள், அவங்க அது வியாபார ரீதியாக பார்க்கக்கூடிய விஷயம். ஆனால் தமிழகத்தில் அரசு கீழே இருக்கக்கூடிய டாக் டிவி கீழே இருக்கக்கூடிய, அரசு கேபிள் டிவி கீழே இருக்கக்கூடிய இ-சேவை மையங்கள் என்பது முழுக்க முழுக்க ஊழலற்று இருக்கக்கூடியதாகத்தான் நாங்கள், எங்களுக்கு அந்த அதில் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை. இதில் அந்த பண பரிமாற்றத்தில் எங்களுக்கு வரவு இல்லை, செலவு இல்லை, எல்லாமே டிஜிட்டல். நாங்கள் வந்து 50 ரூபா கொடுங்கன்னு, ஏன்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஓடிபி போயிடும், அமௌண்ட்டு போயிடும் அதில். ஸோ வெரிஃபிகேஷன் தான் நாங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. இதுதான் எங்களுடைய பணிகள். அதில் வந்து அவர் வந்து இ-சேவை மையம் அவருடைய ஊழல் ஒழிப்பது என்பது எல்லாரும் செய்ய வேண்டிய பணிகள் தான். அது தொடர்ச்சியாக அவர் அந்த டைரக்டர் சங்கர் அவர் பண்ணிட்டு இருக்கார். அது ஒன்றும் மாற்று கருத்தில், எங்களுக்கு மாற்று கருத்தில். ஆனால் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய எந்தவித தவறும் செய்யாத எங்களை தரவு உள்ளிட்டார்களை டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்ஸ் கொண்டு போய் நீங்கள் நிப்பாட்டி 300 ரூபா தாய் மசாஜுக்கு போகிறாங்க, அந்த அளவுக்கெல்லாம் போகிறதில்ல. அதெல்லாம் வந்து மிக அதீதமான ஒரு கற்பனை, அதீதமான கற்பனை,
சினிமாவே கற்பனை தானே சார்.
சினிமா கற்பனை தான். அதில் ஊழல் என்பது வருகிற பொழுது அது நியாயத்துக்கு வரும்ல.
எல்லாரையும் தான் சொல்றாங்க. யாரை விட்டுருக்காங்க?
இல்லை இல்லை,
போலீஸு, டாக்டரு, அரசு அதிகாரி எல்லாரையும் தான் சொல்றாங்க.
செய்கிறவங்கள சொல்லுங்க, நாங்கள் வேண்டாம்னு சொல்லலையே. நீங்கள் டாக்டர் கிட்ட டாக்டர் நிறைய பண்ணுறாரு, வக்கீல் பண்ணுறாங்க, இன்ஜினியர்ஸ் பண்ணுறாங்க, கான்ட்ராக்டர்ஸ் பண்ணுறாங்க.
ஏன் ஒரு கதையா பார்க்க கூடாதா? அது எதுக்கு நீங்க அதை ஒரு இதை பாக்குறீங்க?
ஏங்க
கதைக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு சீனா
கதை தாங்க, கதை இன்றைக்கு நிஜமாக மாறுதில்ல. கதை தான் நம்ம பார்க்குறது, ஒவ்வொருத்தருடைய பார்வை தானே. அது எங்கள் பார்வையில் எங்களுடைய வாழ்க்கையை அது பாதிக்கிறது, அவ்வளோதான். ஏன்னா எதுவுமே செய்யாதவங்களுக்கு இது வருதில்ல. எங்களுக்கு அந்த வாய்ப்பே கிடைக்கல, ஊழலுக்கான வாய்ப்பே எங்களுக்கு இல்லை, லஞ்ச லாவண்யத்துக்கான வாய்ப்பே எங்களுக்கு இல்லை. த்ரூ எல்லாமே டிஜிட்டல் பேமெண்ட்டு தான். அதனால் வந்து அதுவும் அவர் சித்தரிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு
ஷார்ட்டாக முடிச்சு
ஹைடெக் இ சேவை மையம்.
டிஜிட்டலா எப்போ இதை கொண்டு வந்தாங்க? ஃபுல்லா பேமெண்ட் எல்லாமே டிஜிட்டல் அப்படிங்கிறது.
1.5 இயருக்கு மேலே ஆயிடுச்சு சார்.
ஆனா அந்த படம் எடுத்தது 2019 படம். இந்த மனோபாலா படம் எடுத்தது அவர், அதுதான் மனோபாலா தான் நடிச்சிருப்பாரு இ சேவை மையமா 2019.
ரிலீஸ் இப்போ தானே சார் ஆச்சு. ரிலீஸ் ஆன அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும்.
இல்ல அது கரெக்டு.
காட்சி பார்க்கும்போது
ஆனா அவர் எடுத்தது அந்த நோக்கத்துல. அப்ப நீங்க என்ன கையில இப்ப வாங்குனீங்களோ டிஜிட்டல் ஆகாதப்ப எடுத்த படங்கள்
கையில் கூட 300 ரூபாய் அந்த மாதிரி ஆத்தரைஸ்
சார். கையில் வாங்கும் போது கூட
அதுதாங்க.
சிக்னேச்சர்லாம் கிடையாது சார்.
நீங்க டிஜிட்டல் சொல்லி 1.5 வருஷம் தான் சொல்றீங்க. 2019 18 1 இப்பதான் படத்தோட ஃபர்ஸ்ட் நாள் ஷூட். அப்ப இருந்து எடுக்கப்பட்ட மனோபாலா உயிரோடு இருக்கும்போது எடுக்கப்பட்ட காட்சிகள் அது.
அதுக்கு முன்னாடி கூட அந்த மாதிரியான சூழல் இல்லை சார்.
சார் இல்லை சார், இல்லை அவர் எப்போதும் எடுக்கட்டும் சார், அதை பற்றி we are not bother about
அது
இல்ல சார், இவரு இப்ப சொல்றாரு இல்லையா சார், இந்த படம் 5 வருஷம் ஆச்சு எடுக்கிறதுக்கு.
that. The issue இல்லை,
நான் என்ன சொல்றேன்னா ரைட்டிங் அப்ப எடுத்தது
இருக்கட்டும் சார். ஃபைனலாக வர்றது தான் நமக்கு பிரச்சனை, வர்றது தானே ரிலீஸ் ஆகும்போது நமக்கு.
கரெக்டு தான் சார். இதுல என்னன்னா நான் என்ன சொல்றேன்னா, நீங்க டிஜிட்டல் இப்பதான் வந்திருக்கு.
நீங்க ஊழலே செய்ய முடியாது, வாய்ப்பே இல்லைன்னு சொல்றீங்களே. அவரு அதுதான், அது வந்து 1.5 வருஷமா தான்.
எங்களுக்கு வாய்ப்பு இல்லை.
அதுக்கு முன்னாடி எத்தனை நீங்க தானே சார் 1.5 வருஷமா தான் டிஜிட்டல் ஆச்சு அப்படின்னு.
இல்லை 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 இருந்த இல்லை சார், டிஜிட்டல் 1.5 வருஷமா சார்.
டிஜிட்டல் சார், அதுக்கு முன்னாடி கூட அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை
அதுக்கு முன்னாடி கூட அந்த மாதிரி பழக்கங்கள் இல்லை, எங்களுக்கு வராது. எங்களுக்கு மேலே அதிகாரிகள் இருக்கிறாங்க.
சார். ஒரு சர்டிஃபிகேட் போடுறோன்னா
ஒரு
இல்ல சார், ஊழலே இல்லைன்னு சத்தியமா சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு இ-சேவை மையத்துக்கு போனா ஒரு 1000 ரூபாய் இல்லாம கூட எந்த வேலையும் நடக்க மாட்டேங்குது. இது ரியாலிட்டியில இருக்கிற எல்லாருக்குமே தெரியும்
1000 ரூபாய்க்கெல்லாம் வேலையே இல்லை
சார். இதை
சார்.
சார்,
வந்து
அதாவது 1000 ரூபாய் மீன்ஸ் ஒரு சேஃப்டிக்காவது 1000 ரூபாய் எடுக்காம ஒருத்தரும் போக மாட்டான் சாமானிய மக்கள்.
சார் வாய்ப்பே இல்லை சார். வெறும் டேட்டா என்ட்ரி பண்ணுறவனுக்கு எதுக்கு சார் 1000 ரூபா
வாய்ப்பே இல்லை. அங்கே பாருங்கள், நீங்கள்
நீங்கள்
தரணும்
கலாய்ப்பு பண்ணி பாருங்கள்.
சார் இல்லை சார்,
ரியாலிட்டியை பேசினாதான் உங்களுக்கு உண்மையா தெரியும். ரியாலிட்டி நீங்க ஒரு நாள் நீங்க இப்ப கூட போனா ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட்டுக்காக போனா கண்டிப்பா ஒரு செலவு இல்லாம வராது.
இல்லை சார், இது நீங்கள் ஒட்டுமொத்த சிஸ்டத்தை பார்க்குறீங்க.
அது தனியாரா
நாங்கள் பார்க்குறது அப்படி இல்லை. எங்களுடைய பணிகளை பற்றி நான் பேசுகிறோம். You are talking about entire system.
சரி, இது லைக்காட் ஏதாவது முறையிட்டீங்களா? இந்த மாதிரி காட்சிகள் அளிக்கிறது
ஷார்ட்டாக முடிச்சு.
Lyca முடியும், Lyca we are giving petition கொடுக்குறோம்.
petition போடுறாங்க
தனியார் துறையில இது நடக்கிறதுக்கு.
டைரக்டர் சங்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட்டை தான் அந்த காட்சியை வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி ட்ரைலர் லான்ச்ல சொல்லியிருந்தாரு. நீங்க வந்து அதை எப்படி பாக்குறீங்க?
சார்? ஆக்சுவலாக பேசிக் எரர் சார். இ-சேவை மைய அதிகாரி, இ-சேவை மைய ஸ்டாஃப் வந்து எப்படி அரசு அதிகாரியாக சித்தரிக்கிறாங்கன்னு தெரியல சார். அந்த அட்மாஸ்பியரே கிடையாது சார்ன்ற டோட்டலாகவே பேசிக் எரர் சார். இது எப்படி வந்து அவர் என் லைஃப்பில் இது மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படி சொல்லுவார்? அப்படி ஒன்று கிடையவே கிடையாது சார்.
இல்ல, அவரும் சர்டிபிகேட் எடுக்க போய்.
சார். சார் இல்ல, படத்துக்காக ஒரு ஆபீஸை பிரம்மாண்டமா காட்டுறதெல்லாம் அது வேற.
சார் எப்படி அது சார் இருக்கிற நிலைமையை சொல்லணும் சார். இங்கே சார், இங்கே பிரிண்டர் இல்லை சார், பேப்பர் இல்லை சார், டோனர் இல்லை சார். பப்ளிக் வந்து வாங்கி கொடுத்துட்டு போகிற நிலைமை இருக்குது சார்.
ஓகே
சரி,
அப்படி ஒரு நிலைமை இருக்கு. நீங்க பேசிக்கே வந்து நான் ஒரு ஆதாருக்கு 300 ரூபா சைன் பண்ணா 300 ரூபான்னு எப்படி சொல்வாரு சார்?
ரைட்டு, அவர் பேசுறது ஊழல் பத்தி தானே பேசிட்டு இருக்காரு.
அதனால தான் இவரை இருங்க.
எப்படி சார் சொல்வாரு?
இ-சேவையில வேலை செய்யறவங்க ஊழல் பத்தி தான் பேசுறாரு. அது இல்ல, அவங்க சொகுசா இருக்காங்கன்றதெல்லாம் பேசல.
ஆமா சார், அதை தான் சொல்றேன்.
இ சேவை மையம் சென்னையில
சொகுசா இல்லை சார். சார் உங்ககிட்ட அத்தாரிட்டி இருந்தால் மட்டும்தான் நீங்க சம்பாதிக்க முடியும் சார்.
சரி தொடர்.
சரி,
என்கிட்ட அத்தாரிட்டி கிடையாது, வெறும் டேட்டா என்ட்ரி மட்டும்தான்.
சரி, ஸ்லோ ஸ்லோ.
சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு அது ஃபார்வர்ட் ஆகும்.
ஓகே.
அதுக்கப்புறம் அவர் அது மேலே நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கப்புறம் தாசில்தார் எடுக்கணும். எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. அவர் என்ன சொல்றாரு, ஏன் தாலுக்காவுக்கு வராது, நான் வந்து டைவர்ட் பண்ணுவேன் அப்படின்னு அப்படிலாம் பேசுறாரு.
சரி முடிப்போம்.
அப்படிலாம் பண்ணவே முடியாது சார்.
சரி முடிப்போம் முடிப்போம் சார்.
டேட்டா என்ட்ரியை ஆன்லைனில் ஃபீட் பண்ண மட்டும்தான் முடியணும். அதை தவிர வேறு எதுவுமே கிடையாது.
கோரிக்கை சொல்லிடுவோம்.